வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனி வக்கர நிவர்த்தி கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் 138 நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் 28, 2025 முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கர்ம அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் 12 ராசிகள் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். மேஷராசி பரணி நட்சத்திரம், இது சுக்கிரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 20 வருடம். என்னோட கணக்குப்படி 10 வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஒரு சில பேருக்கு தசா புத்தி இருப்புக்கள் 4 வருடம் வரலாம், ஒரு சில பேருக்கு வந்து 16 வருடங்கள் வரலாம், ஒரு சில பேருக்கு வந்து 12 வருடங்கள் வரலாம். எல்லாருக்குமே கரெக்டாக வரணும் அப்படின்றதுக்காக நான் சென்டர் பகுதியில் எடுத்துக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து 5 வருடங்கள் முன்ன பின்ன வரலாம். அது உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. 10 வயது வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வந்தால் பிறகு 6 வருடங்கள் சூரிய தசை, அதன் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை. 10 வயது வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வந்தால் பிறகு 6 வருடங்கள் சூரிய தசை. 10 + 6 16. 16 வயசுக்கு பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை. 16 + 10 26. 26 வயசு வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசை நடப்பில் வரும். சந்திர தசை நடக்கக்கூடிய நபர்கள் மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ சந்திர தசை நடக்குது, இல்லை சூரிய தசை கூட ஒரு சில பேருக்கு வரலாம். இது மாதிரியான காலகட்டங்களில் இப்போ சனி வக்கர நிவர்த்தி ஆகிறார். கடந்த 138 நாட்கள், அதாவது 4.5 மாத காலங்கள் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது நிறைய மனநிலையில் மாற்றங்களை கொடுத்துருக்கலாம், மனசார்ந்த பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். படிக்கிற காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, அப்படி இல்லை படிப்பு முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, நிறைய உங்களுக்கு தடை தாமதங்களை கொடுத்துருக்கலாம் இந்த சனி பகவான். அது யாராருக்கெல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் ராசிக்கு 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல இந்த சனி பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ, இல்லை லக்னத்துக்கு 6, 8, 12 இடங்கள்ல மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலும் இந்த சனி பகவான் நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து ராகு கேதுவோட சேர்ந்து இருந்தாலும் அவங்களுக்கும் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அதாவது எதை சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னாக்கா தடை தாமதங்கள். நீங்கள் எதை எடுத்தாலும் சரி, அதை முயற்சி பண்ணாலும் சரி, கொஞ்சம் தடையாகவே இருந்திருக்கும். அது எந்த வயதில் இருந்தாலும் சரி, எந்த தசா புத்தியில் இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இது பொருந்தி வரும். மற்றபடி இந்த ராகு கேதுவோட சேரல 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானங்கள் இல்லை. மற்ற எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்திருக்கும். இந்த சனியுடைய வக்கர காலங்கள் பெருசாக கெடுபலங்களை கொடுத்துருக்காது, ஆவரேஜாக போயிருக்கும். இப்போ படிக்கிற காலகட்டத்தில் சூரிய தசையும் சரி சந்திர தசையும் சரி, ஏன்னா படிக்கிற காலகட்டத்தில் பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. சந்திரன் சூரியன் எல்லாமே முதல் சுற்று சனியாக இருந்தாலும் அவ்வளோ பாதிப்புகளை கொடுக்காது.
இது வரைக்கும் ஏதாவது அரியர் வச்சிருந்தாலும் சரி, இல்லை படிப்பு சார்ந்து நிறைய தடுமாற்றங்கள் இருந்தாலும் சரி, மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது சொல்லலாம். தடைப்பட்ட படிப்பு, அதாவது வெளிநாட்டுக்காக படிக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, மேல் படிப்புக்காக ட்ரை பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, இது எல்லாமே தடைகளை கொடுத்துருக்கோம். இல்லை மேல் படிப்புக்காக நீங்கள் படிக்கணும்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. எது சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணாலும் சரி, அந்த தடைகள் இப்போ இருக்காது. படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய நபர்கள், இப்போ வேலை வாய்ப்பெல்லாம் ஒரு சில பேர் அப்ளிகேஷன்லாம் போட்டிருப்பீங்க, அது கொஞ்சம் மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஏன்னா வேலைக்காக தேடி வேலையில் வந்து ஒரு சில மாற்றங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, எக்ஸாம் எழுதிருப்பீங்க, எதுவுமே உங்களுக்கு வந்து பதில் வந்து தள்ளி தள்ளி போயிருக்கும் இல்லையா? அந்த பதில் இப்போ சிறப்பாக இருக்கும். இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ எடுக்கிறதெல்லாம் உங்களுக்கு முயற்சிகளை கொடுக்கும். ஏழரை சனி, இந்த சனி அப்படிங்கிறது உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய கால விரயங்களை கொடுக்கும். அதாவது கவனக்குறை கூட ஒரு சில பேர் கொடுக்கலாம். நீங்கள் எதெல்லாம் மறக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஞாபகத்தில் இருக்கும். எதை ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது மறந்துடும். இது மாதிரி பலவித குழப்பங்களை கொடுக்கும் இந்த தசையானது, சந்திர தசையானது கடைசி காலத்தில். என்னோட கணக்குப்படி நான் 26 வயசு வரைக்கும் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, சந்திர தசையாக இருந்தால் இப்போ சந்திர தசையில் 23, 24, 25, 26 வரைக்கும் கூட வச்சுக்கலாம். ஏழரை சனி இப்போதைக்கு. இப்போ சனி வக்கரத்தில் இருக்கும்போது ஒரு சில பேருக்கு வந்து திருமணம் சார்ந்த முயற்சி பண்ணியிருப்பீங்க, நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் 3, 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், அல்லது உங்கள் லக்னத்துக்கு 3, 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுனாக்கா, இல்லை வக்கரமாக இருந்தாலோ ராகு கேதுவோட சேர்ந்து இருந்தாலோ இந்த வயதில் திருமணத்தை கொடுக்காது, தடைகளை கொடுத்துருக்கும். இப்போ வக்கர நிவர்த்திக்கு பிறகு அந்த தடைகள் இருக்காது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் ஆகலாம் ஒரு சில பேருக்கு. அது எது சார்ந்து அப்படின்னாக்கா சுபகிரக நட்சத்திரமா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு திருமணம் உடனே முடிவுக்கு வந்துடும். ஏன்னா குரு வந்து உச்ச வீட்டுக்கு போயிட்டு வரார். இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து திருமணத்துக்கு ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். விரயத்தில் இருக்கும்போது சனி பகவான் திருமணத்தை கொடுத்துருவார், லவ் மேரேஜ் எல்லாம் கொடுப்பார், நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் திருமணம் ஆனவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே முடிவுக்கு வரும். நல்ல ஒரு மாற்றங்கள் சொல்லலாம். மனநிலை மாற்றங்கள். வேலையில இருக்கக்கூடிய நபர்கள் ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்ததுனாக்கா தாராளமாக கிடைக்கும். இப்போ வேலை மாற்றங்கள் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு. சனி வக்கர நிவர்த்தியான பிறகு உடனே ஒரு சேஞ்சஸை கண்டிப்பாக கொடுப்பார். 26 வயசுக்கு மேலே 33 வயசு வரைக்கும் செவ்வாதசை. இப்போ செவ்வாதசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். இப்போ முதல் சுற்று சனி தான் இல்லைன்னு சொல்லலை. 12ஆம் இடத்துல சனி, சனி வக்கர நிவர்த்தியான பிறகு செவ்வாதசை அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால திருமணம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம், திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. செவ்வாதசையில் இருக்கிறவங்க எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி இந்த சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். இருந்தாலும் இது அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால வேலை ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை மாற்றத்தை கன்ஃபார்மாக கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வேலை போகணும்லாம் சொல்ல முடியாது. வேலையில கொடுத்துட்டு நிறைய ஃப்ரெஷர், அது எங்கே இருந்தாலும் சரி அது வேலை ரீதியாக ஃப்ரெஷர் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா அலைச்சல் கொடுக்கும். வேலை ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு போயிட்டு வர மாதிரி, இல்லை வெளியூர் போயிட்டு வர மாதிரி நிறைய அலைச்சல். கூட இருக்கிறவங்க வந்து அந்த வேலையில லீவ் போட்டுருவாங்க, நீங்கள் எல்லாமே வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி இது எல்லாத்துக்குமே கொஞ்சம் தயாராகிக்கிறது நல்லது.
மற்றபடி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் நல்ல வளர்ச்சி. தொழிலில் பரவாயில்ல, ஓரளவுக்கு கடன் வாங்காமல் நீங்கள் தொழில் பண்ணுறது இந்த காலகட்டங்களில் நல்லது. இந்த சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு ஒரு சில விரயங்களை கொடுக்கணும் அப்படின்னாக்கா அந்த விரயங்கள் எது சார்ந்து கொடுக்கும் அப்படின்னா, இப்போ வருமானத்தை கம்மி பண்ணிட்டு கடன் வாங்குற சூழ்நிலைகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி அஷ்டமாதிபதி தசை தான், ராசியாதிபதி தசை தான் சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா கடன் அமைப்புகள் தீரும். கடன் சார்ந்து எது இருந்தாலும் சரி, மணி லாக்காக இருந்தால் கூட இப்போ வரத்துக்கு வாய்ப்பு, லாட்ரி யோகம், அதாவது யோகத்தை கொடுக்கும். அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு. எட்டாம் அதிபதி தசைனாக்கா திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 33 வயசுக்கு மேலே 51 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு பெரும்பாலும் இந்த ராகு அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய காலம். நிறைய பேருக்கு வந்து வேலை ரீதியாக பொருளாதார ரீதியாக நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கும் இந்த சனி வக்கர காலங்களில். ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு கேதுவோட சேர்ந்திருக்கும் சனி பகவான். அப்படி இல்லைன்னாக்கா லக்னத்துக்கு 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். ராசிக்கு 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா அந்த சனி பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ வக்கரமாக இருக்கும் போதெல்லாம் ஒரு சில தடுமாற்றங்களை கொடுத்துருக்கும். நீங்கள் வேலை ரீதியாக முயற்சி பண்ணாலும் வேலையில் தடுமாற்றம், அதாவது வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் சரி அதுலேயும் தடுமாற்றம், ப்ரொமோஷன் கேட்டிருப்பீங்க அதுலேயும் எல்லாத்துலேயும் தடுமாற்றம், எல்லாத்தையுமே பின்னாடி போட்டு வச்சுப்பாங்க, பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. இப்போ வக்கர நிவர்த்திக்கு பிறகு வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி, வேலையில் சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் இது வந்து இப்போதான் உங்களுக்கு ஒரிஜினல் 7.5 ஸ்டார்ட் ஆகுது. அதுக்காக பயப்பட தேவையில்ல. 30 வயசுக்கு மேலே செகண்ட் ரவுண்டு சனி தான். உங்கள் லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தால், அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் ராகு பகவான் இருந்து அந்த வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் மட்டுமே கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். அதாவது வேலை கொடுத்துட்டு வேலையில பிரச்சனை வைக்கும், தொழில் ஆரம்பிக்க வச்சுட்டு அதில் வருமானத்தை கொஞ்சம் கம்மி பண்ணும். இது மாதிரி நீங்கள் பார்த்துட்டு பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் சரி உங்களுடைய சுய முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ராகு தசையில் இருக்கவங்களுக்கு, அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும், கெட்ட பேர் அது மாதிரிலாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்தால் மட்டுமே. மற்றபடி யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்தால் அந்த தசையும் சேர்ந்து சிறப்பு கொடுக்கும். சனியோட வீட்டில் இருந்தால் கூட யோகம் செய்யக்கூடிய வீடாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். அரசியல் இல்லைன்னா அரசாங்கத்தில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, மற்றபடி விவசாயத்துறையில் இருக்கிறவங்க கூட சரி, மற்றபடி தனியார் துறையில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இந்த ராகு பகவான் இருந்துச்சுன்னா அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். அதுலேயும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயோட வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை ராசியிலே இந்த ராகு பகவான் இருந்து தசை பண்ணாலும் கொஞ்சம் யோசிக்கணும். நிறைய நீங்கள் கடன் வாங்குறதும் சரி, குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது நிறைய இருக்குது, 1 2 இல்லை, அது சுய ஜாதகம் சொல்லணும். நீங்கள் எதெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ கொஞ்சம் தடையாக இருக்கும். அது மாதிரி இடத்துல இருந்தால் மட்டுமே, அதாவது வீடு கொடுத்த கிரகம் மறையக்கூடாது. 6ஆம் அதிபதி தசையோ 8ஆம் அதிபதி தசையோ இல்லை 12ஆம் அதிபதி தசையாக இருக்கக்கூடாது. 12ங்கிறது கூட குருவுடைய வீட்டில் இருக்கிறதுனால குரு சுபத்துவமாக இருந்தால் சிறப்பு உங்கள் சுய ஜாதகத்தில். மற்றபடி 6, 8ஆக இருந்தால் இல்லை சனியோட வீட்டில் இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. தொழில் சார்ந்து கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுக்கும். நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இது தசாபுத்தி பலன்கள்.
என்ன வேணால் நம்ம பாசிட்டிவாக சொல்லிட்டு போயிடலாம், அது நடக்கும் இது நடக்கும், நடந்தால் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் தான், இல்லைன்னு சொல்லலை. கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மனவேதனை கொடுக்கும். ஏன்னா அது நடக்கும் இது நடக்கும்னு சொல்லிட்டு பிறகு எதுவும் நடக்கலை அப்படின்றது எதிர்பார்ப்புகளுக்கு வந்து அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால இந்த தசாபுத்தி பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் மட்டுமே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வலுவிழந்து கஷ்டப்படுறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. 51 வயசுக்கு மேலே 67 வயசு வரைக்கும் குரு தசை. குரு சுய ஜாதகத்தில் எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, குரு தசையில நல்ல ஒரு வளர்ச்சி, வேலை ரீதியாக பொருளாதார ரீதியாக வீடு கட்டுறது, சுப விசேஷங்கள் நடக்கிறது எல்லாமே இந்த சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு தடைப்பட்ட சுபகாரியங்கள் மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட வீடு கட்டுறது, வண்டி வாகன சேர்க்கை, நீங்கள் என்னென்னலாம் பிளான் பண்ணீங்களோ அத்தனையும் வெற்றி வாய்ப்புகளும் உண்டு. வாரிசுகளோட வளர்ச்சிகள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். சுப விசேஷங்கள், அதாவது வீட்டில் வந்து ஒரு திருமணத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க, சனி வக்ர காலங்களில் ஒரு சில தடைகளை கொடுத்துட்டே இருக்கும், எல்லாம் வந்து கூடி வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும், சொந்த பந்தங்களை நெருக்கடிகளை கொடுத்துருக்கும். இது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் கன்ஃபார்மாக இருக்குது. இதில் வந்து குரு தசை அப்படிங்கிறது 70 வயசு வரைக்கும் வரலாம், அப்படி இல்லை 60 வயசோட கூட முடியலாம், உங்கள் சுய ஜாதக இருப்பு பொறுத்து. குரு தசை நடக்குதா இந்த ஏழரை சனியில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். 67 வயசுல இருந்து 86 வயசு வரைக்கும் சனி தசை. சனி பகவான் தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு 10 11 கூடையவன் தசை. இது வந்து அந்த அளவுக்கு நல்லது பண்ணாது, செவ்வாயோட வீட்டுக்கு நல்லது பண்ணாது. பின்னாடி வரக்கூடிய தசை அப்படிங்கிறதுனால உடல்நிலையில் பிரச்சனைகள் இருந்தால், நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தால், ஒரு சில பேருக்கு கடன் பிரச்சனைகள் இருந்தால், இது எல்லாமே இப்போ ஓரளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து கடன் வாங்கி பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. உடல்நிலையில் வந்து மருத்துவ செலவுகள் அடிக்கடி வச்சுட்டே இருக்கும். சும்மாவே இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சிலேருந்தே உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். அதாவது 2023க்கு அப்புறம் நிறைய ப்ராப்ளத்தை சந்திச்சிருப்பீங்க, வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக. இந்த வயசில் தொழில் செய்கிறவங்களுக்கு சரி, அப்படி இல்லை உங்கள் வீட்டில் வேற ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனியோ அஷ்டம சனியோ நடந்துச்சுனாக்கா அவங்களுக்கும் சேர்த்து உங்களுக்கும் சேர்த்து நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். இப்போ வந்து பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இருக்கக்கூடிய நெருக்கடிகள் சொத்து ரீதியாக இருந்தாலும் சரி, உடல்நலம் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, பணப்பற்றாக்குறை இந்த காலகட்டங்களில் தீரும். 86 வயசுக்கு மேலே 93 94 வயசு வரைக்கும் புதன் தசை. என்னோட கணக்குப்படி நான் புதன் தசை எடுத்திருக்கிறேன். பின்னாடி வரக்கூடிய புதன் தசை அப்படிங்கிறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த புதன் தசை அப்படிங்கிறது நல்லது செய்யாது. 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வீட்டில் கடன் வாங்கக்கூடியது, அது சுப கடன்களாக கூட இருக்கலாம், வீட்டில் பசங்களுக்காக வாரிசுகளுக்காக அது மாதிரி வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா கடனை அடையக்கூடிய சூழ்நிலைகளும் ஒரு சில பேருக்கு உண்டு. ஏன்னா இந்த தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கெடுபலன்களை பின்னாடி வரக்கூடிய காலத்தில் கொடுக்காது. இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். நன்றி.